அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் இன்னும் ஓரிரு தினங்களில் பார்க்கும் பொழுது பிறக்க போகிறது. ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது கடைசி நாளில் பார்க்கும் பொழுது சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நடைபெறுகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதத்தில் இருந்து இந்த மூன்று ராசிக்காரர்கள் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். இவர்களுக்கு வந்து மிக மோசமான தாக்கத்தை வந்து சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலம் கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் நீங்களும் இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதத்தின் இறுதியில் சனி பகவான் வக்ரமாகி நான்கு மாதங்களுக்கு வக்ர சனி பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியை தவிர்த்து ஒரு சில கிரகங்களினுடைய சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு சோதனை காலமாக அமையலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும், கடன் வாங்கக்கூடாது மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த மூன்று ராசிகள் எந்தெந்த விஷயத்துலலாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால முதல்ல நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி ஆண்டு முழுவதும் மிதுன ராசிக்கு விரய குருவாக எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறாரு. ஜூலை மாதம் குருவுடன் செவ்வாய் இணையும் பொழுது மிதுன ராசிக்கு குடும்பத்தில் இருப்பவர்களால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். குறிப்பாக குடும்பத்தில் மூத்த சகோதரர்கள் அல்லது மூத்தவர்களால் விரயங்கள் அதிகமாகலாம். அடுத்த ஒன்றரை முதல் இரண்டு மாத காலத்திற்கு மிதுன ராசிகள் திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்தால் கடன் வாங்காமல் பொருளாதார ரீதியாக பலவீனம் அடையாமல் பார்த்து கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பண விரயம் அதிகம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய இரண்டு மாதங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் நிறைய சிரமங்களையும் சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பொருளாதாரம், நிதி சம்பந்தப்பட்ட விஷயம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள ஒவ்வொரு செலவையும் நீங்கள் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஓரளவிற்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய பண தேவையை உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. இதன் காரணமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனை மற்றொரு பிரச்சனையாக தலை தூக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் சரிங்க அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வந்து திக்குமுக்காட வைக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் பண விஷய விஷயம் ரீதியாகவும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் தொல்லை அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. தனுசு ராசிக்கு ஆறாவது வீடான கடன், எதிரி மற்றும் நோய் வீட்டில் குருவுடன் செவ்வாய் இணைவது ஒரு வகையில் சாதகமான பலன்களை கொடுத்தாலும் கூட கடன் வாங்கக்கூடிய அல்லது கடன் வாங்க தூண்டும் சூழ்நிலையை உண்டாக்கலாம். கடன் வாங்குவதை பெரும்பாலும் தவிர்ப்பது பெரிய பண நெருக்கடியில சிக்கிக் கொள்ளாமல் இருக்க உதவும். அதே போல சூரியனும் அஷ்டமஸ்தானத்துல மறைவது உடல் உஷ்ணம், சர்ம பாதிப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளை உண்டாக்கலாம். ஆரோக்கியமான உணவுகளும் போதுமான ஓய்வும் ரொம்ப ரொம்ப அவசியம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சரி பண விஷயத்திலையும் சரி நீங்கள் அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக கடன் வாங்கவே கூடாது. யாருக்குமே நீங்கள் கடன் கொடுக்கவும் வேண்டாம், யாரிடமிருந்தும் நீங்கள் கடன் பெறவும் வேண்டாம். அது உங்களை மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்க வைத்துவிடும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய தேவைக்கு நீங்கள் அனைத்து விஷயங்கள் வரக்கூடிய பணத்தை வச்சு உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளுங்க. எக்ஸ்ட்ரா பணம் வாங்கி நம்ம இதை பண்ணணும், ஆடம்பரமாக வாழணும், அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஆளாக நேரிடும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குவதை பெரும்பாலும் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பெரிய பண நெருக்கடியை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக நீங்கள் கடன் வாங்க வாங்க பார்த்தீங்க அப்படின்னா கடன் சுமை மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏறிக்கொண்டே போகும். இதன் காரணமாக கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியாத நிலை உருவாகலாம். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் சுமை அதிகமாகி அது ஒரு பிரச்சனையாக வெடித்து இதில் உங்களுடைய நிம்மதி பறி போவதற்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஈடுபாடு இல்லாத தன்மையை ஏற்படுத்தவும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கையுடன் தனுசு ராசி அன்பர்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே கடன் தொல்லையில் இருந்து விடுபடணும் அப்படின்னா கடன் வாங்குறதை நீங்கள் பெரும்பாலும் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லை கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னா அதை உடனுக்குடனாக நீங்கள் திருப்பி செலுத்தி விடுவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தொழில் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட கிரகங்களான புதன் மற்றும் சுக்கிரன் சாதகமற்ற நிலையில பெயர்ச்சியாகிறது. அது மட்டும் கிடையாது, இரண்டாவது வீட்டில் குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறதுனால பேச்சில் நிதானமும் கவனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடத்துல, வணிக கூட்டாளர்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல தேவையில்லாமல் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பேச்சில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிங்க. உங்களுடைய குடும்பமாகட்டும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய பணியிடங்கள் யா ஆகட்டும், யார்கிட்டேயுமே வந்து விவாதம் அப்படிங்கிறத வைத்து கொள்ள வேண்டாம். ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் உருவாகிறது அப்படின்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் ஒதுங்கி வந்து விடுவது நல்லது. அந்த வாக்குவாதத்தில் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுறீங்க, விவாதம் செய்கிறீங்க அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த அளவுக்கு ஒருவர் இடத்துல விவாதமும் வாக்குவாதமும் மேல் மேற்கொள்கிறீர்களோ அது அந்த அளவுக்கு உங்களுக்கு மட்டும்தான் அது பிரச்சனையை தரும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய வார்த்தைகள்லையும் நிச்சயம் நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கும்பராசி அன்பர்களே இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வேண்டாம். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையே கருத்து மோதல், அதாவது கருத்து வேறுபாடு இருக்கிறது அப்படின்னும் போது நீங்கள் அந்த விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதே உங்களுக்கு சால சிறந்தது. எதிராளிகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வாக்குவாதத்தையும் விவாதத்தையும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். தொழில் செய்கிற இடத்துலையும் நீங்கள் தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்க்கும் பொழுது பல விஷயங்களில் சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சில விஷயங்கள் சாதகமற்ற நிலைகளை உருவாக்குகிறது. அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு திட்டமிட்டு ஒரு செயலை செய்யும் பொழுது பார்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவிற்கு உங்களால் சமாளித்து வெளிவர முடியும். எளிதில் சமாளிப்பதற்கான வழியும் உங்களுக்கு தென்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பம்லேருந்து அடுத்த ஒரு ரெண்டு மாதத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலம் நடைபெறுகிறது. அப்படிங்கிறதுனால சனி பகவான் பல விதங்கள்லையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் கவனமாக இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.